விஜய் டிவியில் ஒளிபரப்பான நடன நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் கேப்ரிலா. இவர் கடந்த 2012ஆம் ஆண்டு தனுஷ் நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான 3 படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கையாக நடித்து இருப்பார். இப்படத்திற்கு பின் சமுத்திரக்கனியின் அப்பா படத்தில் நடித்துள்ளார். தற்போது கேப்ரிலா விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே 2 சீரியலில் நடித்து இருந்தார். சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசிய கேப்ரிலா தனக்கு நடந்த கசப்பான அனுபவத்தை குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே அந்த சமயத்தில் என்னிடம் மொபைல் இல்லை, அதிகம் படிப்பில் கவனம் செலுத்தினேன். அப்போது என்னுடைய புகைப்படத்தை மார்பிங் செய்துவிட்டனர். அந்த புகைப்படத்தில் இருந்தது நான் இல்லை, ஒருவேளை நானா இருக்குமோன்னு தோன்றும் அளவிற்கு அந்த புகைப்படம் என்னை போல் இருந்தது. இந்த சம்பவம் என்னை ரொம்ப பாதித்தது. 3 நாட்கள் பள்ளிக்கு செல்லவில்லை. பள்ளியில் என்னை அப்படி பார்த்தார்கள். அந்த சமயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் என்று கேப்ரிலா தெரிவித்துள்ளார்.